KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கான ராசி பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். மீன ராசி நேயர்களே, இந்த ஜூன் மாதத்துல நீங்க தற்போது ஏழரை சனியினுடைய ஜென்ம சனியினுடைய பிடியில் இருக்கீங்க. அதை மறந்துடாதீங்க. ஏன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா இந்த சனி வந்து உங்களுடைய பெயர் புகழை வந்து நிச்சயம் கெடுப்பாரு. அதே நேரத்துல உங்களுடைய வாக்குஸ்தான அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா கேதுவோட சேர்ந்து 6ஆம் இடத்துல இருக்காரு. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா நீங்க பேசுற பேச்சுக்கள்னாலே பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுடைய பெயர் புகழ்லாம் கெட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதோட இந்த செவ்வாய் பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பஸ்தான அதிபதி. அதனால குடும்பத்துல வந்து நீங்க பேசுற பேச்சுக்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து கலகம் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதோட உங்களுடைய தைரியஸ்தான அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா அவர் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா மன தைரியம் என்பது ரொம்ப கம்மியா இருக்கும் இந்த மாதத்துல. அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க செய்யற செயல்பாடுகள்ல வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப நிதானம் என்பது தேவை. அரசு சம்பந்தமான காரியங்கள்ல பாத்தீங்கன்னா அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. உங்களுடைய ராசிதிபதியான குரு பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால வசதி வாய்ப்புகள் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த குருவினுடைய 7ஆம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டுல விழுவுறதுனால செய்தொழில் பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஏன்னா 10ஆம் இடங்கிறது பாத்தீங்கன்னா அவருடைய வீடு. அவருடைய வீட்டை வந்து இந்த குரு பார்க்கறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா தொழில வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே நேரத்துல சனியினுடைய பார்வையும் பாத்தீங்கன்னா இந்த 10ஆம் இடத்துல விழுகுது. அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா செய்தொழில வந்து என்னன்னா நேர்மையாக இருப்பது நல்லது. அதோட உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. 6ஆம் இடத்துல வந்து கேது இருக்கிறதுனால உத்தியோகத்துல பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி கடன்கள் வந்து என்னன்னா குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. எதிரிகளுடைய தொல்லையும் குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கல்வியை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் வந்து படிப்புல வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா 2ஆம் இடத்த அதிபதி பாத்தீங்கன்னா 6ல மறைஞ்சு போறதுனால ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் வந்து படிப்புல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்த அதிபதி 4ஆம் இடத்துல ஆட்சியாகவும் இருக்கிறார். அதே நேரத்துல ராசி அதிபதியோட சேர்ந்து இருக்கிறாரு. அதனால வந்து உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே நேரம் காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் வந்து படிப்புல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. ஏன்னா சனியினுடைய பார்வை வந்து 7ஆம் இடத்துல விழுவுறதுனால படிப்புல வந்து பெரிதாக ஆர்வம் என்பது காட்ட மாட்டார்கள். 4ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் என்பது அவ்வப்போது வந்து போகும். இருந்தாலும் குருவினுடைய பார்வை வந்து 8ஆம் இடத்துல விழுவுறதுனால வந்த ஆரோக்கிய குறைபாடுகள் பாத்தீங்கன்னா மருத்துவத்தின் மூலமாக உங்களுக்கு தீர்ந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே நேரத்துல 8ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அதனால உடல் ஆரோக்கியத்துல எது தொந்தரவு இருந்தாலும் குணமாவதற்கான வாய்ப்பு அதிக அளவு இருக்கிறது. குருவானவர் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நில சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அல்லது வண்டி வாகனங்கள் வாங்குவதன் மூலமாகவும் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ராகுவானவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதிக அளவு தூங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலமாக சோம்பல் தன்மை என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிறைய மீன ராசிகள் பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல வந்து வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. உத்தியோகம் சம்பந்தமாக செல்வதற்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்கிறது.
அதோட குரு வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய மீனராசிகள் பாத்தீங்கன்னா படிப்புக்காக வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும். தந்தை வழி சொத்துக்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. 4ஆம் இடத்ததிபதி ஆட்சியாகவும் இருக்கிறார். அதே நேரத்துல குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால புதையலுக்கு சமமான யோகங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காதலிக்கிற மீனராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல பெரிதான அளவுக்கு பாதிப்பு என்பது கிடையாது. காதல்ல வந்து ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.